வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவால் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா சனிக்கிழமை கெடு கொடுத்துருச்சு, அதை பற்றி பேசுவோம். அதையும் தாண்டி தேர்தல் ஆணையம் ஒரு 4 ஆஃபீஸரை வந்து பணி இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண தப்பு என்ன? மம்தா பானர்ஜி திடீர்னு வேகம் எடுத்துட்டு இருக்காங்களே, அதனுடைய காரணம் என்ன? இன்னொன்று வந்து பரும்பூர் பூர்மா மெயினா இந்த 2 தொகுதியில் இன்னைக்கு இந்தியாவே உற்றுநோக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது பரும்பூர் பூர்மா மெயினா. அப்படி அந்த தொகுதியில் என்ன நடந்தது? தேர்தல் ஆணையத்துக்கு இன்னைக்கு இடியை இறக்கக்கூடிய இந்த தொகுதிகளை அந்த 2 தொகுதி போயிடுச்சு. இன்னைக்கு அந்த ஆஃபீஸர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் தேர்தல் ஆணையத்தின் மீது தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தேர்தல் ஆணைய அதிகாரிகளே உச்சநீதிமன்றம் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் இப்போ இருக்க ஸ்டேட்டஸ்கோ. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனிமேல் தேர்தல் ஆணையம் என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகுது. தொடர்ச்சி அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு செய்தி, தேர்தல் ஆணையம் ஒரு 4 பேரை பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸர், தேர்தல் பிரிவு அதிகாரி, உதவி தேர்தல் அதிகாரி, அப்புறம் இன்னொரு தேர்தல் பிரிவு அதிகாரி, இன்னொரு உதவி தேர்தல் பிரிவு அதிகாரி. அது மட்டும் இல்லாமல் அந்த கணினி ஆபரேட்டர் சுர்ஜித் ஹல்டா அவர் பேர். இந்த சுர்ஜித் ஹல்டா என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அதாவது வந்து பேரை நீக்க சொல்லி மேலேருந்து பிஜேபி உத்தரவு, தேர்தல் ஆணையம் உத்தரவு போட்டாலும் இவங்க யாரும் அந்த பேரை நீக்காமல் எல்லார் பேரையும் பதிவு பண்ணிட்டதா இவங்க சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? தேப்பாட்டம் தத்தா சௌத்ரி, கதாகதா மண்டல், புக்லாக் பட்கார், சுதிப்தா தாஸ், இந்த 4 அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒன்று சொன்னதெல்லாம் மீறி தன்னார்வலர்கள்ட்ட வந்து இந்த வந்து அந்த அப்படி சொல்கிறது அந்த கம்ப்யூட்டருக்கு உள்ளே போகிற அந்த பாஸ்வேர்டை கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 4 பேரும் சேர்ந்து ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஃபோர்ஜரியாக நிறையா பேரை உள்ளே சேர்த்துருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா இந்த தேர்தல் அதிகாரிகள் மம்தாவோட ஆளுங்க அப்படின்னு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் குற்றம் சாட்டி 4 பேரை இன்றைக்கி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தொபட்டம் தத்தா சாங்கி, அதுக்கப்புறம் தகத்தா மண்டல், இவங்க எல்லாத்துலேயும் ஒரு பின்புலம் இருக்குது. இந்த அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் ஈஸியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணால் அதோடு நிற்காது. பல மட்டத்தில் இருக்காங்களா, மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் போராட்டம் நடத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காரணமே இல்லாமல் அவங்களை எப்படி நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணீங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுதியிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த ஆப்ரேட்டர் தான் அந்த உள்ளீட்டு தகவல்கள், ஒரு கம்ப்யூட்டருக்குள்ளே உள்ள நுழையிற தகவல்களை தன்னார்வலர்கள் கொடுத்தாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, மம்தா கட்சிக்காரங்க உள்ளே பூந்து அவங்களுக்கு இவங்க வந்து அந்த பாஸ்வேர்டை கொடுத்ததுனால அவங்க எல்லாத்தையுமே ஃபில்லப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. 4 பேரை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்திய அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பு தான். இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள் இருந்தாலும் அங்கெல்லாம் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. ஆனால் கரெக்டாக மேற்கு வங்காளத்தில் நடந்துட்டு இருக்கும்போது மேற்கு வங்காளத்தில் இருக்க 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணுறது விளைவாக என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் சொல்கிறத நீங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் பதவியில் இருப்பீங்க, நாங்கள் சொன்னது மீறி ஏதாவது பண்ணீங்கன்னா பதவியை விட்டு தூக்கிடுவோம், உங்கள் மேலே தப்பான கேஸ் கொடுத்து.
ஏன் இதை சொல்கிறோம்னா, இவங்க தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒரு நல்ல அமைப்பு இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு ஒரு சான்று பீகாரில் நடைபெற்ற ஒரு விஷயம். பீகாரில் என்ன நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். பீகாரில் இன்றைக்கி வந்து நிறைய வாக்காளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்கள். அதில் 10 மாவட்டங்களில் வந்து மிக அதிகமாக வந்து ஆட்களை வந்து குறைச்சிருக்காங்க. அதில் 5 மாவட்டங்கள் இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ஏன் இப்போ இதை சொல்கிறோம்னா, உச்சநீதிமன்றம் ஒரு கெடு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு. இந்த மாதிரி இறந்து போன வாக்காளர்கள், விடுபட்ட வாக்காளர்கள், இவங்க டேட்டாவை கொடுங்கன்னு. இவங்க டேட்டாவை இன்னைக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கவே முடியாது. அடித்து சொல்கிறாங்க, கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதற்கு முன்பு மோடி அரசாங்கம் போட்ட அவங்க பழைய மேட்டரை எடுக்கிறாங்க. என்ன மேட்ரு? இதே மாதிரி தான் எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் வந்து எஸ்பிஐ பேங்குக்கு வந்து 2 வாரத்தில் கொடுங்க, யார் யார் வாங்கியிருக்கான்னு கேட்ட உடனே என்ன கேட்டாங்க? எங்களுக்கு 2 மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் டிஜிட்டல் இந்தியாங்கிறீங்க, 2 வாரமே அதிகம்னாங்க. சரி, 2 வாரத்தில் கொடுக்குறோன்னு 2 வாரத்தில் கொடுக்கும்போது புரியவே இல்லை, ஏன் இந்த டேட்டாவை கொடுத்தாங்கன்னே தெரியல. அப்போ திட்டமிட்டு எஸ்பிஐ வங்கி, அதாவது என்னது நம்பிக்கையான வங்கி அப்படின்னு இவங்கெல்லாம் விளம்பரம் கொடுப்பாங்க. ஏன்னா எஸ்பிஐ வங்கி கவர்மெண்ட் பேங்க். அப்போ ஒட்டு மொத்தமான கவர்மெண்ட் சிஸ்டமே இன்றைக்கி கொலாப்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறது உறுதியாயிடுச்சு. இன்னொன்று நம்ம சொன்னோம், ஐபி இயக்குனருங்கிறதும் எவ்வளோ முக்கியமான பதவி. அந்த ஐபி இயக்குனரை 3 தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த 3 தடவை ஏன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாலக்கா குண்டு வெடிப்பில் எல்லாருமே நிரபராதியான், பிஜேபி சேர்ந்த அந்த சாமியார் எம்பி அந்த மாதிரிலாம் நிரபராதியான். அப்போ நமக்கு ஒன்றுமே புரியல, குண்டு யாருங்க வச்சா? எல்லாரும் விடுதலை பண்ணிட்டீங்கன்னா குண்டு யார் வச்சா? அப்போ இவர்கள் சரியான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுக்கவில்லை. அதுக்கு தான் இந்த மாதிரியான அதிகாரிகள் உபயோகப்படுறாங்கிறது ஊருக்கே தெரியும். ஞானேஷ்குமார் அப்படிங்கிற அதிகாரியை ஏன் தேர்தல் ஆணையராக நீங்கள் வச்சிருக்கீங்கிறது இந்திய மக்களுக்கு தெரியாமையா இருக்குது. கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த 10 மாவட்டங்கள் என்ன? அந்த 10 மாவட்டங்களை பற்றி பேசும்போது இன்றைக்கி பீகாரில் தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர், இவங்கள தான் மையப்படுத்துகிறாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் யாதவரெல்லாம் தூக்கிட வேண்டியதானே, அவங்களாம் இவருக்கு தானே ஓட்டு போடுவாங்கன்ட்டு. யாதவர்களை தூக்குனா அடிதடியாக நடக்கும், அந்த அளவுக்கு போயிடும், பெரும்பான்மையாக இருக்காங்க. சரி, எந்தெந்த ஊர்? கோபால்கஞ்ச். இந்த கோபால்கஞ்சில் மட்டும் 15% இஸ்லாமியர்கள் பேர் இல்லை. இந்த கோபால்கஞ்சில் 68% இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஈஸி, அதாவது கன்ஃபார்மாக ஜெயிக்கும்னு சொல்லலாம். பிஜேபி ஜெயிக்கவே முடியாது இந்த தொகுதியில். அங்கே 15% இஸ்லாமியர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பூர்ணியா 12% இஸ்லாமியர்கள் நீக்கப்பட்டிருக்கார்கள். இந்த இடத்துல பூர்ணியாவில் 39% இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன். இங்கே ஓரளவுக்கு ஜெயிக்கலான்னு கணக்கு பண்ணி 12% இஸ்லாமியர்களை பேர் எடுத்தாச்சு. 12% எடுத்தீங்கன்னா 39ல் 12 போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட பாருங்கள் 26 தான் வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிஷன்கஞ்ச், இங்கே 12% இஸ்லாமியர்கள் பேர் எடுத்துக்கொள்ளப்பட்டது, நீக்கப்பட்டது. அது மாதிரி மதுபானி 10% இஸ்லாமியர்கள் பேர் இல்லை. அது மாதிரி பகன்பூர், சகர்கா, சிதாமரி, சபாபதி நகர் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன ஏரியாவில் 9.9% இஸ்லாமிய எண்ணிக்கை அதிகமாகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சரண், அங்கேயும் 9% இஸ்லாமியர்கள் பேரே இல்லை.
ஹியோகார் அங்கேயும் 9% பேர்கள் இல்லை. கேட்டதுக்கு காரணம் சொல்கிறது என்னென்னா, இவர்கள் வந்து பிறப்பு சான்றிதழை ஒழுங்காக கொடுக்கவில்லைங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, ஆதார் இருக்குதுங்கிறாங்க. ஆதார்லாம் நம்ம ஏற்றுக்க மாட்டோம்னு ஏற்கனவே சொல்லிட்டோன்ட்டு. இன்னொன்று, அந்த ஆதார் வந்து அந்த கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அதில் வந்து வீடியோ ஒருத்தர் போட்டிருக்காரு. அந்த கம்ப்யூட்டரில் வந்து இது சரியில்லை, இது அந்த எழுத்தெல்லாம் சரியில்லை, அதாவது ஆதாரில் நம்ம முகம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போ இவங்களை நீக்கணும், அவ்வளோதான். ஒரு அஜெண்டா என்ன, இங்கே இருக்கவங்களை நீக்கணும், இத்தனை பேரை நீக்கணும், ஒரு அஜெண்டா கொடுத்துட்றது. சார் இங்கே ஒரு 70% இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அந்த தலித்துகள் ஒரு 30% இருக்காங்க, அப்படியாப்பா சரி ரெண்டுலேயும் பாதி பாதி குறைச்சிருப்பா, அவ்வளோதான் அஜெண்டா. யார் முன்னால் இஸ்லாமியர்கள்லாம் அவங்களுக்கு போடுறது, அதுக்கு பின்னால் வர யாருக்குமே போடுறதே இல்லை, அவ்வளோதான். ஏன்னா அதிகாரிகள் என்னங்க பண்ணுவாங்க, ஒரு டைம் கெடு ஒதுக்கிட்டீங்க. அப்போ இவ்வளோ ஒரு, அதாவது என்னென்னா, எல்லாரும் சொல்கிறது என்ன, நீங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் அமுல்படுத்துறதுக்கு காரணம் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியலின மக்கள். ஏன் கிறிஸ்துவர்களை கம்மியாக பண்ணுறாங்கன்னா, கிறிஸ்து பாப்புலேஷன் கம்மி, இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன் அதிகனால இஸ்லாமியரை நிறைய பேர் எடுக்கிறாங்க. இதையும் தாண்டி இன்னொன்று, இன்றைக்கி வந்து கைமூர், பக்சர், கிஷன்கஞ்ச், கோபால்கஞ்ச், அர்வான், பகன்பூர் இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட 60% மொத்தம் இவங்க எல்லாமே எடுத்தாங்கல்ல, அதில் மொத்தம் 60% பேர் இஸ்லாமிய பெண்கள். இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இது வெகுஜன மத்தியில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு இந்த கட்சி அந்த கட்சி இல்லாமல் எல்லா கட்சியும் எதுக்குறாங்க. குறிப்பாக பீகாரில் இது பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்குது. எப்பயுமே வந்து நம்ம உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயம் பேசலாம், சிலது ஆதாரமாக பேசலாம், சிலது வந்து மக்கள் நம்பிக்கை அடிப்படையில் பேசலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் நம்பிக்கை அடிப்படை என்னென்னா, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படல, ஓட்டிங் மிஷின் இருக்க வரைக்கும் பிஜேபி தான் ஜெயிக்கும். இந்த எஸ்ஐஆர் திருத்தத்தை வந்து பிஜேபி இவ்வளோ வேகமாக ஆதரிக்கிறது. பிஜேபி ஒரு விஷயத்தை ஆதரிக்கணும் என்ன அர்த்தம்? பிஜேபிக்கு ஒரு விஷயம் ஆதரித்து பேசுதுன்னு என்னங்க அர்த்தம்? அப்போ ஏதோ ஃப்ராடுத்தனம் இருக்குது, இவங்க வந்து ஃப்ராடு பண்ணுறாங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமாக வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. சங்கிகளுக்கு என்னன்னா, பரவாயில்லப்பா தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் கொண்டு வந்து எப்படி நம்மளை ஜெயிக்க வச்சிடும் நிதிஷ்குமார் நினைக்கிறார். அவருக்கு என்ன, எந்த விலை கொடுத்தாலும் ஜெயிச்சிடணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்கனவே நம்ம சொன்னோம்னா இந்த பருப்பூர் பூர்பா மெயினாக இந்த ரெண்டு தொகுதியில் இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளத்தில் பரபரப்புக்குள்ளாயிருக்க மாவட்டங்களாகுது. மம்தா பானர்ஜி இது அமைதியாக இருப்பாங்களா? ஏன்னா எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணணும்னா, மம்தா பானர்ஜி நினச்சா என்ன பண்ணலாம்? மாநில அரசு ஊழியர்கள் 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கும் போது இது மாநிலம் முழுவதும் எதிரொலிக்கும். மாநிலம் முழுக்கக்கூடிய ஆஃபீஸர் கொடியை பிடிச்சா என்ன பண்ணுவீங்க? 2 பேரும் நீங்கள் தூக்கிட்டீங்க, மாநிலம் முழுக்க கொடி பிடிச்சா? அதையும் தாண்டி ஏற்கனவே பீகாரில் ஒரு மண்டபத்தில் எடுத்து அந்த மண்டபத்தில் எல்லாரும் உக்காந்து வேட்பாளர்கள் பேரை தூக்குறது எடுக்கிறது இவங்களே பண்ணிகிட்டு இருந்து ஒரு பெண் அதிகாரி வந்து சஞ்சய் சிங்னு ஒரு ஆண் பேரில் கையெழுத்து போட்டதெல்லாம் க்ளோஸ்அப்பில் காட்டி அந்த அஞ்சுங்கிற ஒரு வீடியோ போட்டார் 13ஆம் தேதி, போன மாதம் 13ஆம் தேதி. அதுவே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. அப்போ அந்த அதிகாரிகளை விட்டுடுறீங்க, நியாயமான வேலை பார்த்த அதிகாரிகள் மீது வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்கிற பெரும் கோபம் இருக்குது.
ஏற்கனவே இப்போ என்ன பிஜேபிக்கு சிக்கல்னா, பீகாரில் பிரச்சனை இல்லை, ஏன்னா பீகாரில் கவர்மெண்ட் அவங்களுக்கு. இதுவே மேற்கு வங்காளத்தில் இப்போ அந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா மாற்றி போடுறாங்களா. இது இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்? தமிழ்நாட்டில் திமுக இருக்குது, திமுக வேண்டிப்பட்ட அதிகாரிகள் தான் இருப்பாங்க நிறைய பேர். இல்லை அது திமுகவுக்கு ஓரளவுக்கு பயந்து வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. இவங்களை மீறி நீங்கள் வந்து ஆட்களை தூக்கிட முடியுமா? அது சந்தேகம். அதாவது எந்தெந்த இடத்துல எதிர்கட்சி ஆளுதோ அந்தந்த இடத்துல இவங்க வேலை செல்லாது. இப்போ நீங்கள் வந்து நம்ம சித்தராமையா, டிகே சிவகுமார் அந்த ஏரியாவில் போய் ஏதாவது பண்ண முடியுமா? கர்நாடகாவில் பண்ணுறது கஷ்டம், பண்ணவே முடியாது, அடித்து உழைச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரேவந்த் ரெட்டி அங்கேயும் போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் வேணாங்க, நீங்கள் மேற்கு வங்காளத்தில் போங்க, ஒன்று இப்போ நம்ம எப்படி ஒன்றுமே பண்ண முடியாது மேற்கு வங்காளத்தில். நீங்கள் ஏற்கனவே சொன்னோம்ல, மற்ற ஏரியாவில் போய் ஏதாவது இவங்க வேலை காட்டலாம். மம்தா பானர்ஜி அங்கெல்லாம், மம்தா அங்கெல்லாம் மகாராஷ்டிரா இது மேற்கு வங்காளம் ரொம்ப ரொம்ப டஃப் இவங்களுக்கு. அதனால தான் மேற்கு வங்காளத்தையே நினைக்கிறாங்க. மேற்கு வங்காளத்தில் இன்னும் அவங்க வந்து அதிகாரிகளை போடல. இப்போ உதவி தேர்தல் அதிகாரியோ துணை தேர்தல் அதிகாரியோ வட்ட அதிகாரி இவங்கெல்லாம் என்னென்னா மாநில அரசில் போடணும். மாநில அரசுடைய ஸ்டாஃப் தான் அங்கே போவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா கோயம்பேடில் இருக்கவர் இந்த லோக்கல் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்துவார். சென்ட்ரல் எலெக்ஷன் இப்போ நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் நடத்துவார், செக்ரட்டரியேட்டில் இருப்பார். அவர் மட்டும் சென்ட்ரல்லேருந்து வருவார். ஆனால் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா போஸ்டிங்கும் நம்ம ஸ்டேட் ஆளுங்க தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டு சம்பவங்கள் இன்றைக்கி பரபரப்பாகி இருக்கிறது. இன்றைக்கி மேற்கு வங்காளத்தில் நடைபெற்றிருக்க சம்பவத்தை வச்சு ஒன்று தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அங்கே இருக்க யாரையுமே நிறைய பேர் மிரட்டலாம்னு நினைக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கெல்லாம் மிரட்ட முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டை மீறி அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஸ்டேட் சென்ட்ரல் மோதல் எப்பயோ ஆரம்பித்து விட்டது. யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா மோடியும் சாதாரணமான ஆள் இல்லை, மம்தாவும் சாதாரண விடாகுண்டன் கோடாகண்டன்கிற கதை தான் இது. எங்கே போய் முடிய போகுது தெரியல. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆரை அமுல்படுத்துவது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், நிறைய பேர் தூக்குவாங்க. ஆனால் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் ரொம்ப கஷ்டம். இப்போ எப்படி திமுக இப்படி விட்டுரும்? இப்போ எஸ்ஐஆர் திருத்தம்னு சொல்லி திமுக தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்கன்னா திமுக இப்போவே ஓரணியில் தமிழகம் அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை பண்ணி வச்சுருக்காங்க. திடீர்னு நிறைய பேர் தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய பிரச்சனை ஆயிரும். அது திமுக கூடாது. திமுக மட்டும் இல்லை, திமுக இருக்குது, விசிகா இருக்குது, கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் இருக்கார், அவருடைய வாக்கும் போகும். பிஜேபி அதிமுக மட்டும்தான் நன்மை வைக்கும், மற்றவங்களுக்கெல்லாம். அதனால் ஒட்டுமொத்தமாக கட்சிகள் போகும்போது அவ்வளோ ஈஸியாக. இன்னொன்றுங்க, மக்கள் நிறைய பேர் கூடிட்டா நீங்கள் சட்டத்தை வைத்தெல்லாம் தடுக்க முடியாது. அது வந்து ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, இப்போ திராவிட மாடலை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணும்போது பிஜேபியுடைய அட்டூழியங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவது நம்மளுடைய கடமையை நினைக்கிறோம். சென்ட்ரல் அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அதனால் ஆளுகின்ற தரப்பை நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டும். அந்த வகையில் தேர்தல் ஆணையம் ஏன் இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்குன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஏற்கனவே வந்து எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்போ தான் டெல்லியில் எலெக்ஷன் முடிஞ்சது. அப்போ இவ்வளோ சீக்கிரம் வந்து நாங்கள் எஸ்ஐஆரை பண்ணுறோம் அப்படின்னது, அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் 35 லட்சம் பேர் நீக்கிறீங்களே, எம்பி எலெக்ஷன் அவங்களாம் ஓட்டு போட்டாங்களே, அவங்களாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? இப்போ இவர் நம்ம ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி மோடி ஜெயிச்சதே தப்புன்ட்டார். 15 தொகுதி காலவாரி விட்டுருந்தா மோடியே காலி. அப்போ மகாராஷ்டிரா தேர்தல் ஒரு ஃப்ராடுங்கிற ரேஞ்சில் அவர் போகிறார். என்கிட்ட ஆதாரம் இருக்குது நிரூபிக்கிறங்கிற ரேஞ்சில் போகிறார். அதனால் அதை பிஜேபி எப்படி திசை திருப்புதுன்னா, ராகுல் காந்தி ஒரு தேசபக்தி இல்லாதவர்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சான். நம்ம அதுக்கே சொல்லிட்டோம். உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்வது உண்மையிலே கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. இந்த பிரியங்கா காந்தி சொல்கிற மாதிரி ஒரு இந்தியர் அப்படிங்கிறது நிரூபிக்க வேண்டியது இந்த விஷயம்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடாதுன்னு அவங்க நாசுக்காக முடிச்சிட்டாங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், வெகுஜன மக்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும் பார்த்துட்டு இருக்க வேண்டும். ஏன்னா சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய அந்த நாட்டில் பாபர் மசூதியை இடிச்சுட்டு அந்த இடத்துல கோயில் கட்ட அனுமதி அளித்த சந்திரசூட் அவர்கள், நான் கடவுளை போய் உட்காந்து கேட்டேன், அவர் அப்போ எனக்கு ஒரு இது கிடைச்சதுன்னு சொன்னார்ல. மக்களுக்கே ஒன்றும் புரியல, என்னங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் கடவுளை கேட்டிங்களாங்கிற மாதிரி நிறைய கிண்டல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்கே போகிறது ஜனநாயகம் நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.